அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து தமிழின் கிளைமொழிகள் கான்செப்ட் கொஸ்டின்ஸ் அடிப்படையில் இந்த தலைப்பிலான மாதிரி வினாத்தாள் காண இருக்கின்றோம். வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். முதல் வினா, தொடக்க காலத்தில் மக்கள் மழலை நிலையில் பேசத் தொடங்கி பின்னர் பண்பட்ட மொழியை பேசினர் என்று கூறுபவர் யார்? ஜெஸ்பர்சன். மழலை நிலை முதல் பண்பட்ட நிலை வரை மொழி உருவாகி வந்திட மொழியியலாளர்களால் கூறப்பட்ட கொள்கைகள் என்னென்ன கொள்கைகள்? முக்கியமான கொள்கைகள் மூன்று கொள்கைகள்ப்பா. ஒன்று Bow Wow Theory, இரண்டாவது Ding Dong Theory, மூன்றாவது Gesture Theory. இது பார்த்தீங்கன்னாக்கா Bow Wow Theory என்றும் கூறுவார்கள், Bow Wow Theory என்றும் கூறுவார்கள். இது அதே மாதிரி Ding Dong Theory என்றும் பிங்டாங் தியரி என்றும் கூறுவார்கள். சரிங்களா? இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை எத்தனை? சுமார் 1300க்கும் மேல். ஆனால் இப்ப பல்கலைக்கழகங்களை ஆய்வு செய்கின்ற மாணவர்கள் இதனை 1700க்கும் மேல் என்று அந்த கருத்து எல்லாம் நடக்கும் இல்லைங்களா, மாநாடு கருத்தரங்கு, அதுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கருத்து அவர்கள் கொடுக்கின்றார்கள் இப்ப. சரிங்களா? இந்திய மொழி குடும்பங்களின் எண்ணிக்கை 4. இந்தோ ஆரிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன-திபெத்திய மொழிகள். இந்தியாவின் முக்கியமான மொழிகள் எனப்படுவன இரண்டு மொழிகள், 22 மொழிகள் முக்கியமான மொழிகள். அது ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர் படி அசாமி, பெங்காலி, குஜராத்தி, இந்தி, கன்னடம், காஷ்மீரி, மலையாளம், மராத்தி, ஒரியா, பஞ்சாபி, சமஸ்கிருதம், தமிழ், தெலுங்கு, உருது என்பன. சரிங்களா? இந்தியாவின் முதல் செம்மொழி எது? தமிழ் மொழி ஆகும். அடுத்ததாக பொறுத்துக்கோங்கப்பா. இத்தாலி, ஜெர்மன், ஆங்கிலம், வடமொழி, தென்மொழி. இந்த பக்கம் Kudagumuni, Panini, Christian Peterson, Luther, Dante. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இறைவன் இந்த மொழியை இந்த அறிஞருக்கு வழங்கினார் என்று கூறப்படுகின்ற கருத்துக்கள்ப்பா. அதன்படி இந்த மொழியும் அந்த பெற்றுக்கொண்ட அறிஞர்களும் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்ப சரியான விடையினை நாம் பொருத்துவோம். முதலாவதாக இத்தாலி தாந்தே 1. அடுத்ததாக ஜெர்மன் லூதர் அவர் 2. ஆங்கிலம் கிறிஸ்டியன் பேட்டர்சன் அவர் 3. வடமொழி பாணினி அவர் 4. தென்மொழி குடகுமுனி அகஸ்தியர், எனவே அவர் 1. ஆக மொத்தம் 5 பேர்ப்பா. சரிங்களா? இப்ப விடையானது 4 5 4 3 2 1 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. இப்ப விடையினை பொறுத்தோம். இத்தாலி தாந்தே, ஜெர்மன் லூதர் ஆங்கிலம், கிறிஸ்டியன் பேட்டர்சன் வடமொழி, பாணினி, இறுதியாக தமிழ் மொழி வந்து அதாவது தென்மொழி குடகுமுனி. சரிங்களா? அடுத்ததாக சீன திபெத்திய மொழியின் வேறு பெயர் என்ன? டிரான்ஸ்-ஹிமாலயன் என்றும் அழைக்கப்படுகின்றது. ஆஸ்திரோ ஆசிய மொழிகள் பேசப்படும் நாடுகள் இந்தியா, அதே சமயத்துல Vietnam, Cambodia, Laos, Thailand, Myanmar, Malaysia. Austro ஆசிய மொழி குடும்பத்தின் பிரிவுகள் எத்தனை? 2. அது முக்கியமான மொழி குடும்பங்கள் முண்டா மொழி குடும்பங்கள், அடுத்தது மோன்-கெமர் மொழி குடும்பங்கள். இந்தோ ஆரிய மொழிகள் எனப்படுபவை யாவை? ஹிந்தி, உருது, பெங்காலி, பஞ்சாபி, மராத்தி. இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பத்திற்கு அடுத்தபடியாக அதிக எண்ணிக்கையில் பேசுவோரை கொண்ட மொழி குடும்பமாக விளங்குவது எது? சீன திபெத்திய மொழிகள். உலகின் இரண்டாவது மிக பெரிய மொழி குடும்பம் எது? சீன திபெத்திய மொழி குடும்பம். சீன திபெத்திய மொழி குடும்பத்தில் உள்ள மொழிகள் யாவை? சீன மொழி, திபெத்திய மொழி, பர்மிய மொழி என்று சுமார் 400 மொழிகள் இருக்கின்றன. அடுத்த வினா பொறுத்துக்கோங்கப்பா. இந்தோ ஆரிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள். இந்த பக்கம் பர்மிய மொழி, காஷ்மீரி, தமிழ், வியட்நாமிய மொழி. இப்போ இந்த மொழி குடும்பங்கள்லேருந்து சான்றுகள் ஒவ்வொரு மொழி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ சரியான விடையினை பொருத்துவோம். இந்தோ ஆரிய மொழிகள் காஷ்மீரி 1, திராவிட மொழிகள் அது 2, ஆஸ்திரோ ஆசிய மொழிகள் வியட்நாமிய மொழி அது 3, சீன திபெத்திய மொழிகள் பர்மிய மொழி அது 4. அப்ப விடையானது 2, 3, 4, 1 என்று அமைகின்றது. இந்த ஆரிய மொழிகள் காஷ்மீரி, திராவிட மொழிகள் தமிழ், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள் வியட்நாமிய மொழி, சீன திபெத்திய மொழிகள் பர்மிய மொழி. சரிங்களா? திராவிட மொழி குடும்பத்தின் பிரிவுகள் எத்தனை? 3. தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள். தென் திராவிட மொழிகள் என்பன தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, கோத்தா, தோடா, கொரகா, இருளா. நடு திராவிட மொழிகள் என்பவை தெலுங்கு, கூயி, கூவி, கோண்டா, கொலாமி, நாய்க்கி, பெங்கோ, மண்டா, பர்ஜி, கதபா, கோண்டி, கோயா முதலிய மொழிகள். வட திராவிட மொழிகள் என்பன மூன்றே மூன்று தான், குருக், மால்தோ, ராகுயி. இதில் பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா, தென் திராவிட மொழிகள் 3 மொழி குடும்பங்கள், வட திராவிடம், நடு திராவிடம், தென் திராவிடம். இந்த 3 இதையும் நன்றாக பார்த்துக்கோங்கப்பா. ஏன்னா எந்த மொழிகள் எந்த மொழி குடும்பத்தை சார்ந்தவை என்பது மாதிரியான வினாக்கள் அமையும். சரிங்களா? அடுத்ததாக திராவிடம் என்னும் சொல் தன்னால் ஆக்கப்பட்ட சொல் இல்லை என்றும் இப்பொருண்மையில் பல வடமொழி ஆரியர்கள் பயன்படுத்தி உள்ளனர் என்றும் கூறுபவர் யார்? கால்டுவெல்.
அடுத்ததாக பொறுத்துக. செம்மொழி வரலாற்றில் சில செப்பேடுகள், செம்மொழி உள்ளும் புறமும், உலக செம்மொழிகள் இலக்கியம். இந்த பக்கம் மணவை முஸ்தபா, சோ ந கந்தசாமி, மு. கருணாநிதி. அதாவது செம்மொழி குறித்த நூல்கள் இவை. அவற்றை எழுதிய ஆசிரியர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இவற்றை நாம் சரியாக பொருத்துதல் வேண்டும். இப்ப விடையினை பொருத்துவோம். செம்மொழி வரலாற்றில் சில செப்பேடுகள் மு. கருணாநிதி 1. செம்மொழி உள்ளும் புறமும் அவர் மணவை முஸ்தபா அவர் 2. உலக செம்மொழிகள் இலக்கியம் சோ ந கந்தசாமி அவர் 3. அப்ப விடையானது 3 1 2 என்று அமைகின்றது. விடையினை பொருத்துவோம். செம்மொழி வரலாற்றில் சில செப்பேடுகள் மு. கருணாநிதி, செம்மொழி உள்ளும் புறமும் மணவை முஸ்தபா, உலக செம்மொழிகள் இலக்கியம் சோ ந கந்தசாமி. அடுத்து திராவிட என்ற வடமொழி சொல்லிலிருந்து தான் தமிழ் என்ற சொல் உருவாயிற்று என்று கூறுபவர் கால்டுவெல். திராவிட என்பதன் என்று தமிழ் என்னும் சொல் வந்த விதம் குறித்து கால்டுவெல் எப்படி கூறுகின்றார்? திராவிட என்பது திரமிட, திரமிட என்பது திரமிழ, திரமிழ என்பது திரமிழே, அந்த திரமிழே என்பது தமிழ் என்று ஆயிற்று. ஹீராஸ் பாதிரியார் அவர்கள் தமிழ் என்னும் சொல்லிலிருந்து திராவிடா வந்ததாக கூறும் விதம் நல்லா கவனிங்க. இவர் திராவிடாலேருந்து தமிழ் வந்துச்சுன்னு சொல்றாரு, இவர் தமிழ்லேருந்து திராவிடா வந்துச்சுன்னு சொல்றாரு. அதனால இந்த இரண்டையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கப்பா, சரிங்களா? சரி, இப்ப இவர் கூறுகின்ற விதம் எப்படி? தமிழ் தமிழா, தமிழான்றது தமிழா, தமிழான்றது ட்ரமிழா, ட்ரமிழான்றது ட்ரமிழா, ட்ரமிழான்றது திராவிடா, திராவிடா என்பது திராவிடா என்று ஆகியதாக அவர் கூறுகின்றார். கிளைமொழியின்றி மொழி தனித்து செயல்படலாம், ஆனால் மொழியின்றி கிளைமொழி தனித்து இயங்காது என்று கூறுபவர் யார்? கோ சீனிவாசவர்மா. சரிங்களா? அப்ப தமிழினுடைய கிளைமொழிகள் என்கின்ற அடிப்படையிலான கான்செப்ட் கொஸ்டின் மாதிரி வினாத்தாள் நாம் பார்த்தோம்ப்பா. சரிங்களா? இதே மாதிரி மொழியில் சார்ந்த பதிவுகள் இருக்கின்றன. அவற்றின் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். அடுத்து எந்த பதிவு வேண்டும் என்பதனையும் குறிப்பிடுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.